குறிப்பாக நான் என்னை பற்றி சட்டமன்றத்தில் உரையாடும் பொழுதும் சரி, மற்ற பொது நிகழ்வுகளை சொல்லும் பொழுதெல்லாம் என்னை நான் அறிமுகப்படுத்திக் கொள்வது என்பது நான் மட்டுமல்ல, இன்றைக்கு இளைய சமுதாயமே சொல்லக்கூடியது என்னவென்று சொன்னால், எங்களுடைய அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று நான் சொல்லுவேன். அவருடைய மாணவனாக இந்த anbil mahesh பொய்யாமொழி இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது, முத்தமிழர் கலைஞருடைய செல்ல மாணவராக இருக்கக்கூடிய அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களை இந்த மாணவன் நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக வரவேற்பதிலே நான் மகிழ்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மல்லாங்கனரில் இருக்கின்ற ஒரு அரசு பள்ளியில் படித்து வந்தவர். இன்றைக்கு அரசு பள்ளிகளுக்கெல்லாம் நிதி ஒதுக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருப்பவர் இன்றைக்கு அவர்தான். பொதுவாகவே தென் தமிழகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே மனித நேயத்திற்கும் நட்புக்கும் அதிகப்படியாக முக்கியத்துவம் தரக்கூடிய பகுதி அது. நம்முடைய தெற்கு மாவட்டம் மாதிரி தான். ஆக அதில் இன்றைக்கு தன்னுடன் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த தன்னுடைய உயிர் நண்பனை தான் இன்றைக்கும் அவர் கூடயே அவர் வச்சுட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. முத்தமிழர் கலைஞருடைய நிறைவு நூற்றாண்டு நிறைவை முன்னிட்டு இவரை அழைத்திருப்பதற்கு காரணம், கலைஞருடைய கனவு திட்டமாக இருந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை அவருடைய வழியில் அவருடைய வழிகாட்டுதல் படி அதை கட்டி முடித்து இந்த உலகத்திற்கு கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கம் தென்னரசன் அவர்கள் தான். அவர் தொழில்துறை அமைச்சராக இருந்த பொழுதும் சரி, நிதி அமைச்சராக இருந்த போதும் சரி, ஏன் இதுக்கு முன்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்த போதும் சரி, அதிகப்படியான புத்தகங்களை வாசிக்கக்கூடியவர். முத்தமிழர் கலைஞருடைய தீவிர ரசிகர் அவர். அவர் சட்டமன்றத்திலே பேசும்பொழுது கலைஞருடைய வசனத்தை பேசுவதாக இருந்தாலும் சரி, ஏன் நாங்கள் ஒரு முறை எங்களுடைய துறை சார்பாக தீரா காதல் திருக்குறள் என்கின்ற ஒரு தலைப்பில் தமிழ்நாட்டு முழுவதும் இருக்கின்ற பள்ளி மாணவர்களுக்கான ஓவிய போட்டியை நடத்தி காட்டினோம். அதற்கு சிறப்பு விருந்தினராக அன்றைக்கு வருகை தந்தவர்கள் இருவர். ஒருவர் நடிகர் அண்ணன் சிவகுமார் அவர்கள், மற்றொருவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசன் அவர்கள். அந்த நிகழ்விலே உரையாற்றும் பொழுது நம்முடைய நடிகர் சிவகுமார் அண்ணன் அவர்கள் ஒரு சங்க இலக்கிய பாடலை தொடர்ந்து பாடிக்கூடே வந்தார். நடுப்புற கொஞ்சம் தடுமாற்றம் வந்துச்சு. ஆனால் அந்த தடுமாற்றத்தை பக்கத்துல பின்னாடி இருந்து எடுத்து கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்ணன் தங்கம் தென்னரசன் அவர்கள் தான். ஏன்னா அது ஏற்கனவே தஞ்சை மாவட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அண்ணனை வச்சுட்டே அதை நான் பதிவு செய்திருக்கிறேன் என்று சொன்னாலும் இன்னமும் அந்த இன்ப அதிர்ச்சியிலிருந்து நான் மீளாமல் இருப்பதனால்தான் மீண்டும் மீண்டும் அதை நான் சொல்லக்கூடிய அளவிற்கு நான் இருக்கிறேன் என்பதற்கு காரணம் அண்ணன் அவர்கள். ஆக அப்படி அவரும் அதே போன்று இன்றைக்கு நடுவராக வருகை தந்திருக்கின்றவர். நம்மளாம் நட்பை பற்றி பேசும்பொழுது அவருடைய நட்பாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அவருடைய வகுப்பு தோழனாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். முதலமைச்சருடைய வகுப்பு தோழன் தான் இன்றைக்கு நமக்கு நடுவராக இங்கே வருகை தந்திருக்கின்றார். அதுவும் எனக்கு நிறைய நேரத்தில் நான் வந்து நம்முடைய பர்வீன் சுல்தான் அம்மா, நம்முடைய நடுவர் அவர்கள், அதே மாதிரி நம்முடைய மோகன சுந்தரம் ஐயாவுடைய இதில் வாட்ஸ்அப்பில் வரக்கின்ற அந்த ஃபார்வர்டு இதில் பார்த்துக்கிட்டே இருப்பேன் நான். உங்கள் வீடியோஸ் எல்லாம் ஒருத்தங்க சிரிக்க வைப்பாங்க, ஒருத்தங்க தன்னம்பிக்கையை கொடுப்பாங்க, ஒருத்தங்க நம்ம எப்படி வாழ வேண்டும் என்கின்ற நெறிமுறையை சொல்லி தருகின்ற அளவுக்கு அவங்களுடைய அந்த பேச்செல்லாம் இருக்கும். ஆக அப்படி நம்முடைய ஐயா அவர்கள் சொல்வார்கள், நீ உலகத்தை வெல்லணும் அப்படின்னா வேடிக்கை பார்க்காத, உற்று கவனி. எவன் உற்று கவனிக்கிறான்னு அவன் தான் அந்த உலகத்தை வெல்லுவான் அப்படின்னு சொல்வார். பார்த்தீங்களா? அது என்னைக்குமே என்னோட நெஞ்சத்தில் நான் பதிய வச்சுட்டே இருப்பேன். நான் ஒரு தடவை அண்ணன் மாசு அண்ணன் அங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கெல்லாம் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காமிச்சார். நடத்தி காட்டும் போது ஐயாவோட நானும் அந்த மேடையில் கலந்து 2 வருஷம் இருக்குன்னு என்னால் அதை மறக்கவே முடியாது. அப்பொழுது நான் பேசும்பொழுது அந்த மேடையில் நான் சொன்னேன், மாணவர்களை பார்த்து நான் பேசும்பொழுது சொன்னேன், உன்னை நீ செதுக்கி கொண்டே இரு, வெற்றி பெற்றால் சிலையாக, இல்லையே நல்ல சிற்பியாக என்று நான் பேசிவிட்டு அமர்ந்தேன். அப்ப ஐயா அவர்கள் சொன்னார், ரொம்ப நல்லா இருந்துச்சு தம்பி அந்த வரி நீங்க சொன்னதுன்னு சொன்னது. அவர் பாராட்டினதுங்கிறது எனக்கு ஒரு நோபல் பரிசு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு உள்ளபடி எனக்கு. ஐயா சுகி சிவம் ஐயாவை நம்மளை பாராட்டுறாரு அப்படிங்கிற அளவிற்கு. ஆக இப்படிப்பட்ட ஜாமாவானுங்களாம் இன்னைக்கு ஒன்று சேர்ந்து இன்றைக்கு ஒரு தலைப்பில், அது நம்முடைய கலைஞர்களை புகழ்ந்து பேசுகின்ற தலைப்பில் இன்றைக்கு அவர்களெல்லாம் உரையாற்ற இருக்கின்றார்கள். அதே மாதிரி பொதுவாக ஒரு நடுவர்னு வந்தால் 2 அணியிலையும் சார்ந்தவங்க கொஞ்சம் உரிமையோடு மிரட்டுவாங்க, கொஞ்சம் செல்லமாகவும் மிரட்டுவாங்க. ஆனால் அவர் எங்களுடைய திருச்சிக்காரர், அதனால் கொஞ்சம் பார்த்து இருங்க, எங்களுடைய நடுவரை நாங்கள் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு உண்டு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற அனைத்து பேச்சாளர்களையும், வருகை தந்திருக்கின்ற எதிரே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பொதுமக்களையும் மாணவ செல்வங்களையும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.